Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன காவேரி இது, என்ன நடக்குதுங்க, எதுக்காக இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா, என்கிட்ட ஏன் இந்த விஷயத்த நீ மறைச்ச சொல்லு காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்ல சொல்றீங்க நீங்க, சொல்லுங்க, நான் என்னத்தை சொல்லணும்? யமுனா இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சதோ எனக்கு அவளுடைய மெச்சூர்டு இல்லாத ஏஜ் தான் ஞாபகம் வந்தது. அவளுக்கு என்ன சொல்லி எனக்கு புரிய வைக்கிறதுன்னு வந்து ஒண்ணுமே புரியல. அதனால நான் வந்து ஏதோ ஒன்று சொல்லி அவளை சமாளிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்தது. அதை தவிர வேற எந்த எண்ணமும் என்கிட்ட இல்லை. எனக்கும் வேற வழி தெரியலங்க. அதனால தான் நான் வந்து அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் சொன்னேன். ஆனால் அதை வந்து நம்பாம இப்படி வந்து அவ பண்ணிட்டான். கடைசியில் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்றாங்க. உடனே நம்ம விஜய் வந்து அவனுக்கு எல்லாம் என்னதான் தைரியம் இருந்து இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பான். அந்த பொண்ணோட மனசுல காதல் வர அளவுக்கு அவன் அப்படி என்ன பண்ணான், எதுக்காக இப்படி பண்ணான், விட்டு இருந்தா அவ்வளோதான், அவனை என்ன பண்ணியிருப்பனே தெரியாது. தப்பு பண்ணதெல்லாம் பண்ணிட்டு ஏதோ நியாயம் பண்ண மாதிரி வந்து என்கிட்ட குரலை ஒசத்திட்டு வரான். நான் வந்து போனா போகட்டும் தான் விட்டேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற அவனுக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. சரி விடுங்க, எதுக்காக நீங்க வந்து போய் போய் அவகிட்ட எல்லாம் வந்து சவகாசம் வச்சுட்டு இப்ப நமக்கு தேவை என்ன தெரியுமா, எப்படியாவது யமுனாவோட உயிரை காப்பாற்றணும், அது மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. யமுனாவுக்கு எதுவும் ஆகாது, எதுவும் ஆக நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க.